நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக நம்ம நெல்லை நாடார் சங்கத்தோட அப்டேட்ஸ் எல்லாம் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நெல்லை நாடார் சங்க தலைவரோட ஒரு நேர்காணல் நம்ம இப்போ பண்ணியிருந்தோம். அந்த நேரத்தில் இதை மாதிரி ஒரு புக்கு போட்டே அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லா மீட்டிங்லலாம் ஒரு புக்கு போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த புக்கு போட்டு கொடுக்குறவர் வந்து போரூரை சேர்ந்த திரு செல்வராஜ் அவர்கள். இவர் தான் அந்த புக்கெல்லாம் போட்டு வந்து கொடுக்குறார். இதை மாதிரி மீட்டிங் போடுற இடங்கள்லாம் அந்த புக்கை கொடுக்கறது இவர் தான். இந்த புக்கை பற்றியும் எதற்காக இந்த புக்கு கொடுக்கப்படுகிறது, ஏன்னா இதற்கு முன்னாடி நெல்லை நாடார் சங்கத்தோட இந்த பிரச்சனைகள் முதல் முதல்ல தொடங்கின சமயத்துல பல பேர் பதினெட்டு கோடி ரூபா ஊழல்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையும் எழுதுனாங்க. இவரும் அதுல ஒரு அந்த குழுவுல இவரும் இருந்தாங்க. இப்போ இவர் மட்டும் தான் இருக்கிறாரு, பாக்கி உள்ளவங்க எல்லாம் இல்லை. ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட கேட்க இருக்குது, வாங்க கேட்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
முதல்ல ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடுறேன், யாரையும் தனிப்பட்ட விதமா தாக்குதல் கூடாது.
சரி. ம். கண்டிப்பாக.
ஏன்னா நீங்க ரெண்டு மூணு முறை நம்ம நேர்காணல்ல ஒண்ணு ஒரு த தனிப்பட்ட முறையில சில வேற நீங்க பேசுறது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இல்லை. அதனால இப்போ வந்து சங்க பிரச்சனை மட்டும் பேசுங்க, சங்கம் சங்கம் சார்ந்த விஷயங்களை மட்டும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், சரியா? சரி, இப்போ முதல்ல வருவோம். இப்போ நீங்க ஒரு புக்கு, அதாவது இதற்கு முன்னாடி சரி, அதாவது நெல்லை நாடார் மீட்பு குழு அப்படின்ற ஒரு குழு இருக்கும் போது இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு புக்கு போட்டு எல்லாரும் கொடுத்தீங்க.
ம். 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 ம்.
இப்போ சின்ன சைஸ்ல ஒரு புக்கு போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
என்ன அந்த புக்ல இருக்கு, எதற்காக இந்த, அதாவது சங்கத்தை பத்தின தகவல். இப்போ சங்கம்னு இருக்கும்போது நீங்க சங்கத்துல ஆபீஸ்ல போய் பேசலாம் இல்லையா, நிர்வாகிகளை கூட்டு வச்சு பேசலாம்.
ஆமாம்.
எனக்கு இந்த ஒரு மாற்று கருத்து இருக்குன்னு நிர்வாகிகளை கூட்டு வச்சு பேசலாம். அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி புக்கு போட்டு எல்லாரும் கொண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? அந்த புக்ல என்னதான் இருக்கு, எதுக்காக இந்த புக்கை நீங்க கொடுக்குறீங்க
என் முதல்ல நான் யாருன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
நான் என் பேர் வந்து போடமாடுபுரம் we Selvaraj Nadar. நான் சென்னை போரூரில் இருக்கேன். நான் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பால பரிபாலன சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர். என் உறுப்பினர் எண் வந்து முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று. அந்த புக்கு ஏன் போட்டுக்கணும் ஐயா, பதிவுத்துறையில் வந்து என்கிட்ட கொடுத்தது ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு கூட பதிவு பண்ணவில்லை.
ஆனா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரைக்கும்
இப்ப பதிவு பண்ணிருக்கிறத வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பதிவு பண்ணிட்டாங்களே, அதுக்குள்ள அந்த இதுல லெட்டர்லாம் கொடுத்துருக்காங்களே.
அதில் பதிவு அதில் பதிவு பண்ணியிருக்குன்னு கொடுக்கல, படிவம் கோர்வைன்னு போட்டிருக்கு.
ஆ
இனி வந்து நான் கேட்பேன், பதிவு பண்ணினாங்களா பதிவு பண்ணலையா திருப்பி நான் பதிவுத்துறையில போய் நான் கேட்பேன்.
ஆ ஆ ஆ
அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து புக்கா எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறு ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பதிவு பண்ணவில்லை. இப்போ பார்த்தா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் படிவம் கோர்வைன்னு தான் போட்டிருக்கு. அதாவது பதிவு பண்ணும் போல படிவம் படிவம் கோர்வை அப்படின்னு போட்டிருக்கு. அதை போய் நான் பதிவு துறையில நான் விளக்கம் கண்டிப்பாக நான் கேட்பேன்.
சரி.
ஒன்று.
ம்
அடுத்தாப்ப அந்த புக்கில் நான் வந்து ninety seven case number ninety seven பதிமூணாவது கோர்ட்டு, சிட்டி சிவில் கோர்ட் பதிமூணாவது கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்கேன். இந்த பதிவுத்துறையிலே இவங்க யாருமே இல்லாதனால நீங்கள் நாற்பத்தோரு பேரும் தேர்தலில் செல்லாதுன்னு போட்டிருக்கேன். ஒன்று. ரெண்டாவது தனி அலுவலர்கள் வேணும் அப்படி போட்டிருக்கேன். அதில் வந்து பதிவுத்துறை செல்வராஜ் என்பவர் பதினஞ்சாயிரம் உறுப்பினரிலும் அவர் ஒருவர் அப்படின்னு கொடுத்தாரு.
சார், உங்களை தான் நீக்கிட்டு தான் சொல்றாங்களா சார்? பிறகு எப்படி நீங்க உறுப்பினரா இருப்பீங்க?
ஏங்க பதிவுத்துறை சொல்றது அவங்களே கிடையாது, அப்புறம் எங்க எப்படி நீக்குவாரு? பதிவுத்துறை
நீங்க நீக்கிருக்கீங்க, இப்ப மூணு நிர்வாகிகளை நீக்கியிருக்காங்க.
அதாங்க, பதிவுத்துறை பிரகாரம் சங்கம் பதிவு பண்ணவில்லை, இவர்களே கிடையாது, இவர்கள் எப்படி நீக்குவார்?
ஆ ஆ ம் ம் அது என்ன சொல்றீங்க? இங்க வந்து தேர்தல் வச்சுதாங்க, தேர்தல் தேர்தல் வச்சுதானே தேர்ந்தெடுத்தாங்க.
ஏங்க தேர்தல் வந்து முறை பிரகாரம் பண்ணலையா?
என்ன முறை பிரகாரம் தெரியல. ஏங்க, நாற்பத்தோரு தொகுதிக்கு தேர்தல் வச்சாங்க.
ஆ
நாற்பத்தோரு தொகுதியில நாற்பத்தோரு கமிட்டி உறுப்பினர் வந்திருக்கிறாங்க. அந்த கமிட்டி உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இந்த நிர்வாகிகள்.
ஆமா, பதிவுத்துறையில இல்லையா? பதிவுத்துறை ரெண்டாயிரம்
பதிவுத்துறையில இல்லாமையா இப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
நீங்க கேளுங்க, நீங்க ஒரு இதான, நீங்க மீடியா தானே சார், இந்த மாதிரிலாம் கொடுக்காங்களா, எது உண்மை நீங்களே சொல்லுவீங்க, உங்க மேல விடுறோம். ஏங்க அவன் தான் பூரா பொய்யாதவங்க சொல்றாங்க. அது ரெண்டாவது.
ம் சரி சொல்லுங்க.
மூணாவது, பதினஞ்சு இல்ல ஐநூறு கோடி ஆட்டை போட்டான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சிசிபில போரூர் ஆனந்தராஜ் பொய்யான கம்ப்ளைண்ட் பொய்யான கம்ப்ளைண்ட்டை கொடுக்காரு.
ம் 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 அதான் வாபஸ் வாங்கிட்டாரு.
எதுக்காக சொன்னார்?
இல்ல அவர் கொடுத்துட்டாரு. நான் என்னமோ அந்த அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க வந்து அந்த ட்ரஸ்டி போட்டிருந்தோம், அந்த ட்ரஸ்டி அவங்க வந்து கலைச்சிட்டாங்க, அதனால நான் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்றாரு.
ஆஹ் வந்துச்சுலா?
ஆ ஆ
டெஸ்ட் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல பொதுக்குள்ள கேன்சல் பண்ண வைக்கணும்.
பதினாலு. சரி. ஆ
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேன்சல் பண்ணியாச்சு.
ம்
இதுக்கு முதலுக்கு சம்பந்தம் கிடையாது.
ம் சரி.
இந்த ட்ரஸ்ட்ல இவரும் உடந்தை.
ம் ம் ம்
அவர் இல்லைன்னு சொல்லிட்டியா? அவன் பொண்டாட்டி பிள்ளை மேல அவர் மேல சத்தம் பண்ணிட்டியா?
ம் ம்
நான் அவரை பத்தி பேசலையா?
சொல்லுவாரா? செய்வாரா? ஒரு பொண்டாட்டி பிள்ளை இல்ல நாங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸை வாங்கணும் வாங்கணும்னு சொல்றாங்க. ட்ரெஸ்ஸு ஆரம்பித்தது பதினாலு, அதை வந்து கேன்சல் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல விக்ரமராஜா பதிமூணு கோடி ஊழல் எஃப்ஐஆர் போடுறாங்க.
சரி. பதினாறு. சரி. எந்த வருஷம்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிசிபில.
பதினெட்டுல. ஆ சரி.
அதுக்கு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுதான் ஐநூறு கோடி சொத்து.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுக்குறாரு.
பதினெட்டு கொடுக்குறார்.
சரி.
ஆமா, எப்ப இத
அதாவது முடிந்து போன ஒரு இதை வந்து இவர் திருப்பி
முடிந்து பண்ணல.
ஆ
விக்ரமராஜா கம்ப்ளைண்ட்டுக்கு கவுண்டர் கம்ப்ளைண்ட்.
சரி.
அதாவது பத்மநாபன், சந்திரன் ஜெயபால், மாரித்தங்கம் இவர்கள் நிர்வாகி.
ம் ம்
இவங்க பதிமூணு கோடி காணோம்னு சொல்லி அஞ்சு பேர் குழு போட்டு எல்லாம் பண்றாங்க.
ம் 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 ஏங்க நீங்க பதினெட்டு கோடி ரூபா ஊழல்னு சொல்லி தானே முதல்ல நோட்டீஸ் அடிச்சு விட்டு கொடுத்துருந்தீங்க.
பண்ணி தானே வெளியே விடுறாங்க. ஏங்க பதினெட்டு கோடி நாங்க போடலங்க, பதினெட்டு கோடி போட்டது ராஜ்குமார் போட்டு போயிரு, நாங்க போடல
ஆ ஏங்க நீங்க தாங்க போரூர்ல அங்கெல்லாம் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க முதல்ல.
போடல. ஏங்க நோட்டு கொடுத்தா பதினெட்டு கோடி நம்ம போடல.
ஆ ம்
முறையான முறையா கணக்கு பார்த்தது பதிமூணு கோடி, புரியுங்களா?
ஆ ஆ ஆ
அந்த பதிமூணு கோடியில எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினாலு கோடி இருப்பு
பதினாலு கோடி.
இருப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினாலு கோடி இருப்பு.
சரி சரி.
அந்த இருப்பு பணம் இருக்கு இருக்குது.
ம் ம்
சங்கம் கட்டணும்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா நம்ம முறை பிரகாரம் ஆடிட்டர் கேட்கணும்.
ம் ம்
ஏன்னா ஸ்கூல்ல தான் நமக்கு வருமானம், சங்கத்துல வருமானம் கிடையாது இல்லையா?
சரி சரி. ஆனா முதல்ல முதல்ல வந்து சங்கத்துல இருந்ததுன்னா ஸ்கூலுக்கு போச்சு போச்சு.
சொற்ப வருமானம் வருமானம் ஸ்கூல் வந்தோம் போச்சு.
ஆ
இப்போ வந்து ஸ்கூல் சங்கம் வந்து டெவலப் ஆகல, சொற்ப லாபங்கள்.
ம் ம்
ஸ்கூல் வந்து நமக்கு நல்ல லாபங்கள்.
ம்
அப்போ அப்ப என்ன பண்ணா இங்க இருந்து அங்க போனா ஆடிட்டர் கேட்கணும்னு கேட்கறாங்க.
சரி.
அப்ப ஆடிட்டர் என்ன பண்றாரு, எனக்கு கொடுக்குறாங்கன்னா ஒரு நாலு கோடி கேட்கறாங்க.
ம் ம்
அந்த நாலு கோடியை கொடுக்குறாங்க. கொடுத்தா பிளான் வாங்குறதுக்கு லேட் ஆகுது.
ம்
விற்கிற மாதிரி திருப்பி அந்த நாலு கோடி கேட்கிறாரு.
ம்
திருப்பி நாலு கோடியா கேட்கிறாரு. கேட்டு அங்க பில்டிங் கட்டணும் எனக்கு அப்படின்னா கண்ணை உறுத்துது. இந்த நாலு கோடி பணம் இருக்கு பார்த்தீங்களா, கண்ணை உறுத்துது.
ம் ம்
பில்டிங் கட்டணும்னு சொல்லி இந்த பில்டிங்ல ஜோ பைடன் யாரியா?
ம் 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 ம்
ஜோ பைடனு பெரிய பில்டரா இல்ல அவரு என்ன வச்சிருக்காரு? ஜோ பில்டர் ஒரு கொத்தனார், அவர் மேல போலியா போட்டு ஏன்னா எல்லாம் ஜோ பைடன் ஜோ பைடன்.
ம் ம் ம்
அந்த ஜோ பைடன் யாரு?
ம்
அதெல்லாம் எல்லாம் வந்து இந்த கணக்குல அங்க வருது.
ம் ம்
சரி ரைட்டு. ஹரிராமன் யாரு? ஹரிராமன் ரோஜா பைனான்ஸ் மேனேஜர்.
சரி.
அவருக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் ஏன் போகுது? ரோஜா பைனான்ஸ்க்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
எங்க எங்க சங்கத்துல இருந்து அவருக்கு போதா?
சங்கத்துல போய் இல்ல ஸ்கூல்ல இருந்து போகுது.
ஆ
தாளாளர் யாரு? விக்ரமானது அன்னைக்கு தாளாளரு.
சரி.
இந்த ஜோ பைடனுக்கு எதுக்கு போகுது காசு?
ம்
எப்படி போகுது? சரி ஏன் செக் கொடுக்கணும்?
ம்
பேங்க்ல பணம் இருக்கும்போது ஏன் செக் கொடுக்கணும்? காசை டாக்குமெண்ட் போட்டு செக்கு சரி கொடுக்கல இல்ல
ம் இல்ல அது கொடுக்க கூடாதுல்ல. எப்படி அது ஒரு நம்ம வந்து வந்து ஒரு ட்ரெஸ் தானே, அதுல வந்து நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வந்து கேஷ் கொடுக்க முடியாது.
சரி ரைட்டு. எங்க ட்ரெஸ்ஸை கேன்சல் பண்ணியாச்சு.
ட்ரெஸ்ஸை எதுக்கு வச்சாங்கன்னா சரிங்க ரைட்டு
ஏங்க சங்கம்னாலே ட்ரெஸ் தானேங்க. சங்கத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு வந்து கேஷ்ல கொடுக்க கூடாது இருந்தா இருக்கு.
சரி, செக்கையா ரிட்டர்ன் பண்ற, பேங்க்ல பணம் இருக்குல்ல, செக்கையா ரிட்டர்ன் பண்ற, எதுக்கு ரிட்டர்ன் பண்ற?
ஆமா. ஆ ம் ம் ம்
ரிட்டர்ன் பண்ணா அந்த பணத்தை அவன் கையில கொடுத்து கையாளர். இது யாருக்கு? விக்ரமராஜன் கையாளர். அவர் இல்லைன்னு சொல்லுவாரா?
ம்
இல்ல விக்ரமராஜன் கணக்கு பார்க்க வருவாரா? இவன் இந்த சொம்பு தூக்கிகள் யாரு?
ம்
பெரியசாமி அவரு சந்திரசேகர பாண்டியன் ஒரு சொம்பு தூக்கி விக்க இவன் போரூர் ஆனந்தராஜ் அவர் பேரும் மூத்திரடை. எப்படி சங்கத்துல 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 ஆ
ஏங்க நீங்க ஏங்க இருங்க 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 நீங்க வந்து நீங்க தான் வந்து முதல்ல வந்து இந்த கேஸை போட்டு இதை வந்து அவ்வளவு கோடி இவ்வளவு கோடின்னு சொல்லலாம் சொல்லி சந்திரசேகர பாண்டியனோட சேர்ந்தா நீங்களும் சுத்துனீங்க.
நான் சுத்துவாங்க.
ஆ பிறகு பின்ன
ஏங்க அவருக்கு தோல் வெள்ளை தோல் அவன் பண்ணிட்டா நான் என்ன பண்ண முடியும்?
ஆ
அவன் அவன் அதை அதை திங்கிறான், நான் திங்க முடியுமா? அதான் சொல்லுவாங்கல்ல, பள்ளிக்கூட சேர்ந்த கழுதையும் திங்குமாங்க, அது நான் திங்க முடியுமா?
ம் ஆ ஆ ஆ
நான் முதல்ல யார்கிட்ட இருந்தேன்? நான் முத முதல்ல இருந்தது பத்மநாபன் இருந்தேன்.
சரி.
பத்மநாபன் ஒன்பது ஆண்டு காலமா விக்ரமராஜா கூட சேர்ந்து எலெக்ஷன் வைக்கணும்னா மீட்பு குழு ஆரம்பிச்சாங்க.
ம் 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 ம்
நியாய பக்கம் போனேன். இந்த மீட்பு குழு என்ன பண்ணிடுச்சு?
ம்
இப்போ விக்ரமராஜா நல்லவர்னு சொல்லி அவரெல்லாம் தெரியலன்னு சொல்லி அங்க போகுது.
ம் ம்
நான் இப்ப எதிர்த்து நிற்கிறேன்.
ஓ, அந்த நீங்க அந்த மீட்புக்குள்ள எதுக்கு ஆரம்பிச்சீங்களோ இப்ப வந்து எல்லாரும் அங்க போயிட்டீங்க.
இப்ப நான் மீட்பு குழு நம்ம எதுக்கு ஆரம்பிக்கிறோம் எப்படின்னா,
யாரெல்லாம் ஆரம்பிச்சீங்க?
அப்போ வந்து ஆலந்தூர் கணேசன் நடாரு, அப்புறம் வந்து முத்துப்பாண்டி நடாரு, ஏன்னா அந்த பாலகிருஷ்ணன் ஒருத்தன் எல்லாம் பண்ணான்.
ஆ சரி சரி. ம் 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 எது என்ன நல்லா இருக்கு?
இப்போ பாலகிருஷ்ணனே நல்லா இருக்குங்கிறான். எல்லாம் நல்லா நிர்வாகம் நல்லா நடக்கான்.
சரி சரி, நிர்வாகம் நல்லா நடக்குது.
என்ன நிர்வாகம் நடக்குது?
இந்த பணத்துக்கு என்ன இது?
இந்த பணம் தான் கொடுக்காதீங்க.
நீங்க அதை நீங்க தான் சொல்றீங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் முதல்ல பதினெட்டு கோடி ஊழல் நீங்க, அதுக்கப்புறம் பதிமூணு கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்க.
ம் ம்
இப்ப இந்த பதினெட்டு கோடி ஊழல் சொன்னவங்க தானே இப்ப வந்து நல்லா நடக்குன்னு சொன்னா அது எந்த கணக்குல வைக்கிறது அதை?
அது நாங்க சொல்லல. அந்த மீட்பு போனாங்களா அவங்க சொன்னாங்க, நாங்க சொல்லல. செல்வராஜுங்கிறவர் சொல்லல.
சரி.
இப்ப அதுல ஒண்ணு யாரு சந்திரசேகர பாண்டியன்னா மாமன் ஆயிப்போம்.
ஆ
அன்னைக்கு எலெக்ஷன் வரும்போது அந்த மாமன் எங்க போனாருன்னு தெரியல.
ம் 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 ம்
இப்போ மாமனா மாமன் மச்சான வீட்டுல வையா. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அந்த ஐநூறு கோடி ஆட்டப்படான்னு சொன்னார்ல ஆனந்தராஜ், எந்த கோயில் வருவார்?
ம் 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 ம்
அவர் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு இல்லைங்க. அந்த ஐநூறு கோடி வந்து நான் வந்து இதைத்தான் ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ்ஸுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க.
ம் ம்
ட்ரெஸ்ஸுக்கும் ட்ரெஸ்ஸு ஆரம்பிச்சதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம் ம்
இவர் தனிப்பட்ட முறையில விக்ரமராஜா பதிமூணு கோடிக்கு கவுண்டர் கம்ப்ளைண்ட் தான்.
சரி.
சரிங்களா?
ம் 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 சரி.
இது அவர் பொய்யா சொல்றாரு, அது அவர் வாயில வந்துருச்சு பொய்ங்கிறது ரைட் தானா? இப்ப பதிமூணு கோடியா என்ன பண்ண தெரியுமா? ஒருக்கா இனி வந்து ஒழுங்கு நடவடிக்கை கொடுக்கணும். யாருக்கு தெரியுமா?
ம் ஆமா.
பொதுவாக இருக்கணும். அது யாருக்கா தெரியுமா?
யாருக்கா?
தலைவர் ஒரு ஆளு, சந்திரசேகர பாண்டியன் ஒரு ஆளு, இவருக்கு சொம்பு தூக்கி போர்ல இருக்காரு ஒருத்தர்,
ம் ம் யாரு சொல்லுங்க, ஆளு சொல்லுங்க, தெரியணும்ல.
ஆர்த்தி ஆர்த்தி ராஜி.
ஆ ஆ இல்ல ஆர்டி ராஜ் வந்து இது போரூர் நாடார் சங்கத்தோட செயலாளர்ல அவரு, இவர் தலைவர், தலைவர் நம்ம நெல்லை நாடார் சங்க தலைவரோட தான் அங்கேயும் தலைவர், அவர் தான் செயலாளரு.
அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? அவர் அவரு ஆமா ஆமாம்மா ஆமா, அங்க வேற ஆள் இல்லையா?
ஆ ஆ
இங்க வேற ஆள் இல்லையா? இந்த நாற்பத்தொன்னு வேற ஆள் இல்லையா?
ஆ
எதுக்கு இல்ல? அங்கேயே ஒழுங்கா கணக்கு கிடையாது.
ம்
பூரா ரெண்டு பேரும் நல்லா தின்னுட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
புரியுதா? சங்கத்தை நான் தனிப்பட்ட முறை பேச மாட்டேன். தனிப்பட்ட முறை நான் யாரும் பேச மாட்டேன்.
சரி.
சங்கத்தில் பேசினா அது எவனா இருந்தாலும் திருதான் செய்வேன், பேச செய்வேன்.
ம் ம் சரி.
அது யாரா இருந்தாலும் சரிதான். அது ஆந்திரா தான். இப்போ விக்ரமராஜா பதிமூணு இல்லைன்னு சொல்லி அவர் கணக்கு பார்க்க வருவாரா?
ம்
அவரு வருவாரா? அஞ்சு பேர் கணக்கு
இல்ல இப்ப திருப்பி அவரு இவங்க நாங்கெல்லாம் கணக்கு சரி பார்த்துட்டோம், அதுல அதுல எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு தலைவர் தலைவர்.
எதுக்கு பார்க்காரு? ஏ விக்ரமராஜா கூப்பிடியா? நீ ஆம்பளை, நான் விக்ரமராஜா கூப்பிடியா?
ஆ ஆ ம்
ஆ ஆனந்தராஜ் உண்மையில ஆம்பளைன்னா
ஏங்க இவர் தாங்க தலைவர் தானே சொல்றாரு, தலைவர் தான் சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
நாங்க நாங்க திருப்பி கணக்கு பார்த்தோம்.
தலைவர் எதுக்கு தெரியுங்க?
முதல்ல நீங்க அஞ்சு பேர் குழுவை வச்சு கணக்கு பார்த்தீங்க, அந்த அஞ்சு பேர் குழுவுல பதிமூணு கோடி ஊழல்னு சொல்றீங்க.
ஆ ஆ
இப்ப நாங்க திருப்பி கணக்கு பார்த்தோம், நாங்க எங்க ஒண்ணுமே இல்ல, அதுல எதுவுமே ஊழல் நடக்கலன்னு சொல்றாரு.
ஆ சத்தியம் இல்லையா? ஒண்ணுமே தொலைக்க இல்லையா? அவன் பொண்டாட்டி தாங்க என்ன கழிக்கலையா? கமல் போயிருக்கும்.
ஏங்க என்ன நீங்க சும்மா சத்தியம் பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு.
இங்க பாருங்க, ஐயா சொல்லுங்க, அங்க பாருங்க. இவன் சத்தியம் பண்ணா மட்டும்தாயா பொண்டாட்டி இழுத்தா மட்டும் வருவாயா?
ம் ம் ம்
இல்ல தொடர்ந்து போட்டு போயிடுவாயா? பஞ்சு பத்திரிகையில எவ்வளவு மாடு பார்த்திருக்கீங்களா?
ம் ம்
சாணியையும் கொடுக்கும். அதுக்கு சாணியும் தெரியுமா? அதே பேரும் அதே படுக்கும். இந்த கதை தான் சங்கத்தை நிலைமை வந்து ஆனந்தராஜ் இப்படி பண்ணி கிடக்கான்.
ம் ம்
இன்னும் வந்து பதிமூணு கோடிய பாபா சங்கருக்கு பார்த்தாங்க. இப்போ
அது எப்படி கோர்ட்ல இருக்குமே எப்படி வாபஸ் ஆக முடியும்?
நல்லா கேட்டுக்கங்க.
ஆ
இவங்க இந்த கணக்கை பார்த்து அரி அடிக்க போகணும்னு பார்த்தாங்க.
ஆ
அது யாரு? சந்திரசேகர் செக்ரட்டரி. யார் செக்ரட்டரி தான் பண்ணுங்க.
ஆ ம்
ஸ்கூல்ல ஒரு தப்பு பண்ணா செக்ரட்டரி எழுதி வச்சிருக்காங்க, நிர்வாக செக்ரட்டரி எழுதி வச்சிருக்காங்க.
ம் நிர்வாகம் பாக்குறதா நிர்வாக செக்ரட்டரி.
அதை பா பார்க்கறதால வச்சிருக்காங்க. நிர்வாகம் பார்க்க, நிர்வாகம் பார்க்க அவன் மாமா பார்த்துட்டு இருக்காரு.
ஆ
ஏன்னா அத்தை அளவுக்கு அரிசி இருக்காங்கல்ல, ஸ்கூலை கட்டி விட்டுருக்காங்களே.
ஆ
சரி, ஸ்கூல் ஒரு அளவுக்கு அரிசி ஒரு ரெண்டு ஐ ஐ சம்பளம் மிஞ்சி மிஞ்சி எவ்வளோ இருக்கும்? பதினஞ்சாயிரம் வாங்குவாங்களா?
ஆ
அவங்களுக்கு ஸ்கூல் எப்படியா வந்துச்சு? அவங்க எந்த எங்க வேலை பார்க்காங்க?
ஏங்க அவங்க கேட்டு வேலை பார்ப்பாங்க, நீங்க வேற.
எங்க வேலை பார்க்காங்க?
ஏங்க அவங்க இங்க வந்து கரஸ்பாண்டா வேலை பார்த்தாங்க, அதே மாதிரி இன்னொரு ஸ்கூல்ல போய் வேலை பார்த்துக்க போறாங்க.
ஆ ஏன்னா பதிமூணு கோடி மட்டும் இந்த பதிமூணு கோடி கணக்கு என்ன தெரியுமா? இது ஒரு ஒன்றரை வருஷம் கணக்கு தான் பதிமூணு கோடி.
சரி,
ஏழு வருஷம் டிஸ்க் காணும்.
டிஸ்கு காணுமா?
ஆமா, ஹார்ட் டிஸ்க் அது இல்லை.
ஆ சரி.
கேளுங்க, அவர் பேர்ல தாராள் பேர் அந்த டிஸ்க் எங்க, அந்த கணக்கு எங்க?
ம் ம் ஏங்க இப்போ இந்த இந்த போன பொதுக்குழுல டிஸ்கே காணோம் இல்லன்றாங்க. நீங்க வந்து இதுக்கு போயிட்டீங்க, பதினஞ்சு வருஷம் இதுக்கு போயிட்டீங்க. சொல்லுங்க.
சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அங்க கேஸ் இருக்கு. இது என்னைக்கு வேணாலும், யாரு இது என்னைக்கு வேணாலும் அவர் பதிமூணு கோடிய அவர் கட்டாம வர முடியாது.
சரி.
பதிமூணு கோடியா கட்டாம வர முடியாது.
ம்
ஏன்னா பதிமூணு லட்சம் செலவு பண்ணி தான் கட்டியிருக்காங்க.
ம்
இது என்னைய ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கூட கூப்பிட்டாங்க.
ம் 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 ம்
அப்போ போனேன். சந்திரசேகர் பாண்டி கேட்டேன், நீ பதிமூணு கோடி என்னையா பண்ண? நான் தானே கேட்கிறேன், அதை கேட்டுதானே நான் பேசுறேன் வீடியோல. நீ அதை ஒழுங்கா இருந்தா நான் ஏன் பேச போறேன்?
ம் ம்.
அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்.
நான் நான் தான் இது பண்ணி போட்டுக்கிறேன்.
ம்.
இப்ப ஏன் அவன் பதிமூணு கோடி எது கட்டினேன்? அன்னைக்கு பதிமூணு எது கட்டினேன்?
ம்.
பதிமூணு கோடி பதிமூணு கோடி ஏன் கட்டினேன்? நீ தான் கட்டணும்னு சொன்ன.
ம். ம்.
நீ சத்தியம் பண்ணி இல்லைன்னு சொல்ல சொல்லு.
ம்.
உன் பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ணா, உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
ம். ம்.
நான் விட்டுட்டேன், உன்கிட்ட பேச உன்னை உன்னை பேச முடியல.
ம். ம்.
இதெல்லாம் சத்தியம் பண்ணுங்க, நான் பேச முடியல உங்ககிட்ட. இல்லைன்னா உன் பொண்டாட்டி, உங்க பிள்ளைய, உங்க பேரை, சங்க விஷயமா எல்லாத்தையும் இருப்பேன். எனக்கு தனிப்பட்ட முறை பகை கிடையாது. நீ தனிப்பட்ட முறை எவனையும் வாங்கு, எவனையும் ஏமாத்து, எவனையும் கொள்ளையடி. சங்கத்துக்கு வந்தால் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய கடவுளுக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் கடவுள் லேட்டாக தான் கொடுப்பாரு. நாங்க வந்து உன் மேல கரைச்சி தான் கொட்டுவோம், உன் பேர பிள்ளையும் கொட்டுவோம். அது உனக்கு தான். நான் வச்சுக்கோ. ரைட்டு, அடுத்த போறேன். இது முடிஞ்சு போச்சா?
ம்.
இந்த பதிமூணு கோடி விட்டா ஒன்று பத்து பதிமூணு,
ம். ம்.
ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொதுக்குழு நடக்குது.
ம். சரி.
இவர் ஆளுநர் என்ன சொல்றாருன்னா,
ம்.
அதனா கோயம்பேடில் உள்ள ஆதிக்கு சொந்தக்காரன்னு சொல்றாரு இல்லையா?
ம்.
நீங்க மாற்று சமுதாயம்னு கேட்டிருக்கீங்க.
ஆமா.
அவர் சொல்றா அந்த ஆளுங்க காமிக்கலாம்.
இல்ல அவரே தான் சொல்றாரு, மாட்டு சமுதாயம் உள்ள வந்தாங்கன்னு அவரு ஒத்துக்கிட்டாரு.
ஏங்க உள்ள வந்து அடிச்சிருக்காங்க, வெளியே போனது தள்ளு முறை அடிச்சிருக்காங்க.
இல்ல அடிச்சதுதான் வந்து ஆதிமூர்த்தி ப- பையன் அடிச்சாருங்கிறத சொன்னாரு.
ஆதிமூர்த்தி பையன்ல எல்லாமே வந்து வெளி மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆதிமூர்த்தி இறந்து விட்டார்.
ம்.
ஆதிமூர்த்தி
அவங்க அவங்க பையன்
இப்ப அவர் இறந்து விட்டாரு.
ம்.
அவர் மச்சினன் தான் பிரபு.
ம்.
ஆதிமூர்த்திக்கு சொந்த மச்சினன் தான் பிரபு தாளாளர்.
ம். ம்.
நீ எப்படி அடிப்ப ஒரு சமுதாயத்துக்கு என்ன?
ம்.
சரி,
இல்ல அதுதான் டிஸ்மிஸ் பண்ணி அவர் அவர் தான் சஸ்பெண்ட், ஒரு மாசம் சஸ்பெண்ட் எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஒரு மாசம் தானையா நீக்கியா? ஒரு மாசம் தானே, நீ ஏன் நீக்கி அவன? உனக்கு தெரியல இல்லையா? நீ
ஏங்க ஏங்க ஒரு ஆள் தவறு பண்ணியிருந்தாருன்னா அவர் மன்னிப்பு கேட்கிறாரு, அவர் சஸ்பெண்ட் பண்றாங்க, மன்னிப்பு கேட்கிறாரு, அவரை உள்ள சேர்த்திருக்காங்க, நல்லா நிர்வாகம் பண்றாரு. இப்ப சொல்றாரு தலைவரே.
அப்ப மன்னிப்பு கேட்டா நாளைக்கு அவனை அடிச்சா மன்னிப்பு கேட்டா விட்டுவாரா? ஆனந்தராஜ் அடிச்சா விட்டுவாரையா?
ஏங்க சும்மா சும்மா வேண்டாதெல்லாம் பேசக்கூடாது.
வேண்டாம்.
ம்.
அது என்ன மன்னிப்பு கேட்கறது?
ம்.
இவ்வளவு வேறு இவ்வளவு பப்ளிக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூவாயிரம் பேரை கூட்டிருப்பாங்க சமுதாய மக்கள். ஒரு பையன் அப்புறம் போய் அடிச்சிருக்கான், அவங்க தாய் இருந்திருக்காங்க. இதை கேட்க துப்பு இல்ல. உன் பிள்ளை அடி விட்டா விட்டுருப்பியா? ஆனா விட்டா நீ விடுவா. ஏன் தெரியுமா? உன் தம்பியா ஒரு எலெக்ஷனோட காமராஜன்கிறவங்க ஒரு லேசா தட்டுறாரு. அப்போ வந்து அவர் கேட்காரு, அண்ணன் ஆந்திரா சொல்றாரு, சும்மா போலாங்காரு. நீ விடுவா, நாங்க விட முடியாது, நாங்க விட முடியாது. ஏன்னா இங்க ஒவ்வொருத்தனும் சமுதாய கொதிப்பில் இருக்கிறவன். சமுதாயம் எதுக்கே வச்சிருக்கோம்? நீ முதல்ல அடுத்த ஆக்ஷன் எடுத்த ரிஸ்க் எங்க? நீ என்ன ஆக்ஷன் எடுத்த? சரி, நீ பதவி ஏற்ற ஒன்பது நாள்ல கம்பி தூக்கினால இத்தனை பேர் பங்கு லோட்ல கம்பி தூக்கிட்டு போறாப்ல.
ஏங்க அது அதுக்கு தான் அவங்க வந்து நான் அவ- அதுக்கு அந்த காசை எடுத்து தான் லைட்டிங் எல்லாம் போட்டுறோம்னு சொல்லியிருக்காங்களா அவங்க?
அதுக்கு சரியா வச்சா எந்த லைட்டு கொடுத்துருக்காங்க?
அது அவர் தான் சொல்லியிருக்காங்க. நான் நாங்க வந்து ஸ்கூல்
ஏன் திருடங்களையா? அது மூணு பேரும் திருடையா இல்லைன்னு சொல்லிட்டியா? ஆளுங்களுக்கு தெரியாம சொல்றேன். பொருளாதாரத்தை கேட்டா சாவி வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிறாரு.
ம்.
பொருளாளர்கிட்ட கேட்டா, ஹோம் சேர்மன் கேட்டா, நாங்கள் போன் பண்ணி கேட்டா சாவி இது பண்ண எப்படி திருடுவாங்களா, எதில் பாஸ் பண்ண?
ம் ம்
அப்படி ஆக மொத்தத்தில் இவங்க எல்லாமே இந்த சங்கத்தை சூறையாடுறதுக்கு, அதுலேயும் ஆனந்தராஜ்ங்கிறவரு சங்கம் திருடுறதுல number one accused, number one accused. நான் அவர் தனிப்பட்ட முறையில் போகவே முடியல. தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் போனால் நிறைய இருக்கு, அது பேசுவேன், எனக்கு இல்லை.
ஏ.
சங்கத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இப்ப என்ன நீக்கிருக்காங்க, பதிவுத்துறையில கொடுத்துருக்காங்க, அது உனக்கு தெரியுமா? ஏன்னா நாங்கள் வந்து எப்படின்னா எங்கள் சொந்த காசை பற்றி தான் போட வேண்டியது. கோர்ட்டுக்கு போனால் நாங்கள் என்ன தெரியுமா, வக்கீலுக்கு ஃபீஸ் எல்லாம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா வந்து. சரி, இப்போ வந்து பதிமூணு கோடியில் சொல்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை. ஹரிராமன் அது யாரு? விக்ரமராஜா மேனேஜர். அவருக்கு ஏன் பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க? ஜோ பைடனுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க. எல்லாத்துக்குமே இங்க இருந்து போற துட்டு காசு ஃபுல்லா பண்றாங்க. இப்போ அந்த என்ன சிசிபியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நீலாங்கரை ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ண தெரியுமா, இவங்க விக்ரமராஜா பையன் எம்எல்ஏ அங்கே போய் ஆஃப் பண்ணிடுறேன். சமுதாயம் தானையா, ஏன் கூப்பிட்டு பேச வேண்டியதானே? ஏன் அடிப்பட்ட வீட்டுக்கு நீ ஏன் போன? நீ நாலாவது தானே இது பண்ண, அந்த நாலாவது பேரை கூட்டிட்டு போயிருக்கலாமா? இவன் தான் அடிச்சுட்டாங்க தம்பி, இவன் நம்ம நாலாவது பையன்னு நீ கூட்டிட்டு போயிருக்கலாமா? ஏன் கூட்டிட்டு போகல? கூட்டிட்டு போனவன் மாத்து சமுதாயத்தை எப்படி கூட்டிட்டு போவ? பிறப்புக்கு அடியாள் தானே. ஆக மொத்தத்துல இப்படி இருக்கு. இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு பொதுக்குழு வருது. அதுல கண்டிப்பா நான் கேட்டுதான் செய்வோம். அதை நீ சொல்லிதான் ஆகணும். நீ இந்த மாதிரி பொய் முட்டை முட்டையா பொய் சொல்லாத. இது உன் பிள்ளைகளுக்கு, உன் முன்னாடி பிள்ளைகளுக்கு தான் இது வந்து நிற்கும். இது வந்து சிவன் சொத்து குல நாசம். நீ சிவன் சொத்து எடுத்து தான் தின்னுட்டு இருக்க. நீ பொய்யானதெல்லாம் சொல்லாத. நீ நீ சொல்றது பூராமே உன் வாயினாலே பொய் சொல்லிட்ட. நீ ட்ரெஸ் ஏன் தெரியுமா, நீ அளவுக்கு ட்ரெஸ்ஸை கையெழுத்து போட முடியாதுங்க. இந்த ட்ரெஸ்ஸு சாரம் சார் என்னன்னா தலைவர் செயலர் பொருளாளர் தான் யார் வந்தாலும் கையெழுத்து போட முடியும். பத்மநாபன், ஜனங்கள் ஜபால், மாரிஜங்க அவங்க தான் புது நிர்வாகி தலைவர் செயலர் வந்தா கூட இவங்க தான் கையெழுத்து போட முடியும். அளவுக்கு சக்கை கையெழுத்து போட முடியாது, தொட்டு வராது. ஆனந்தராஜ் தெரிஞ்சிருந்து நீ சொல்லு, எனக்கு தெரியாது ட்ரெஸ் ஆரம்பிக்கல, விக்ரமராஜாவுக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.